சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிஎஃப் பணம் வரவில்லையா, நிராகரிப்பா, ஒரே நிமிடத்தில் சரி செய்வது எப்படி, முழு பணம் வர என்ன செய்ய வேண்டும்? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். கையில் பணம் இல்லாமல் காத்திருக்கும் போது இபிஎஃப் பணம் கிடைப்பதில் ஏற்படும் தாமதத்தை விட பெரிய மன உளைச்சல் வேறு இருக்க முடியாது. கடன் அடைக்கவோ மருத்துவ செலவுக்கோ வீடு வாங்குவதற்கோ பணம் அவசரமாக தேவைப்படும் போது இந்த நிலை மிகவும் சிரமத்தை தரும். கவலை வேண்டாம், சில எளிய சோதனைகள் மற்றும் தொடர் நடவடிக்கைகளால் இபிஎஃப் பண பரிவர்த்தனையில் ஏற்படும் தாமதங்களை பதற்றமின்றி தீர்க்கலாம். பெரும்பாலான இபிஎஃப் பரிவர்த்தனைகள் இப்போது ஆன்லைன் போர்ட்டல் மூலம் தடையில்லாமல் நடந்தாலும் ஆவணங்களில் உள்ள விவரங்கள் பொருந்தாதது, ஒப்புதல் வழங்குவதில் உள்ள சிக்கல்கள் அல்லது முழுமையற்ற ஆவணங்கள் போன்ற காரணங்களால் தாமதங்கள் அல்லது பகுதியளவு பணம் மட்டுமே வரவு வைக்கப்படுவது தொடர்கிறது. நல்ல செய்தி என்னவென்றால் இது போன்ற பெரும்பாலான சிக்கல்களை எங்கு கவனிக்க வேண்டும், யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்தால் மிகவும் எளிமையான வழிமுறைகள் மூலம் சரி செய்யலாம். இந்நிலையில் அடிப்படை விவரங்கள் அனைத்தும் சரியாக புதுப்பிக்கப்பட்டுள்ளனவா என்று எப்படி தெரிந்து கொள்வது? சின்ன தவறு கூட உங்கள் கோரிக்கையை பாதியிலேயே நிறுத்திவிடும். உங்கள் பெயர், பிறந்த தேதி, ஆதார், பான் மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் அனைத்தும் epfo பதிவுகள் ஆதார் மற்றும் வங்கி கணக்கில் சரியாக பொருந்துகின்றனவா என முதலில் சரிபார்க்கவும். மெம்பர் போர்ட்டலுக்கு சென்று KYC பிரிவை பார்க்கவும். அனைத்து விவரங்களும் சரிபார்க்கப்பட்டது, அதாவது வெரிஃபைடு என்று உள்ளதா என உறுதிப்படுத்தவும். மேலும் ஏதேனும் நிலுவையில் இருந்தால் அதை உடனே புதுப்பித்து உங்கள் முதலாளியில், அதாவது எம்ப்ளாயர் ஆன்லைனில் ஒப்புதல் அளிக்க கேட்கவும். வேலை வழங்குபவர் உங்கள் KYC விவரங்களை ஒப்புதல் அளிக்காமல் கோரிக்கைகள் நிறைவடையாது. மேலும் அடுத்ததாக போர்ட்டலில் உங்கள் கோரிக்கை நிலையை தொடர்ந்து கண்காணிக்கவும். அதன்படி உங்கள் ப்ரொஃபைலில் எல்லாம் சரியாக இருப்பதாக தோன்றினால் கோரிக்கை நிலையை கண்காணிக்கவும். அதாவது ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் என்ற டேபின் கீழ் உங்கள் பண பரிவர்த்தனைகளுக்கான கோரிக்கையின் தற்போதைய நிலையை சரிபார்க்கவும். மேலும் உங்கள் கோரிக்கை செயல்முறையில் உள்ளது, அதாவது இன் ப்ராசஸ், நிராகரிக்கப்பட்டது அல்லது ரிஜெக்டட், தீர்க்கப்பட்டது, செட்டில்டு அல்லது வங்கிக்கு அனுப்பப்பட்டது, அதாவது சென்ட் டு your bank என்ற நிலையை நிலை காட்டும். சில சமயங்களில் கோரிக்கை செயல்படுத்தப்பட்டு உங்கள் வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட சில வேலை நாட்கள் ஆகலாம். போர்ட்டலில் தீர்க்கப்பட்டது, அதாவது செட்டில்டு என்ற நிலை காட்டியும் பணம் வரவில்லை என்றால் உங்கள் வங்கிக்கு SMS alert மற்றும் வங்கி ஸ்டேட்மெண்ட்டை தொடர்ந்து சரிபார்க்கவும். மேலும் பணம் ஏன் பகுதியளவு மட்டுமே வரவு வைக்கப்பட்டது என்று எப்படி தெரிந்து கொள்வது? அதாவது பகுதியளவு பணம் வரவு வைக்கப்படுவதற்கு முக்கிய காரணம், பகுதியளவு பணம் வரவு வைக்கப்படுவது பெரும்பாலும் epfo இருப்பில் உள்ள ஒரு பகுதி, அதாவது பொதுவாக ஊழியரின் பங்கு மட்டுமே விடுவிக்கப்பட்டு நிறுவனத்தின் பங்களிப்புகள் அல்லது சேவை விவரங்கள் சரிபார்ப்புக்காக நிலுவையில் இருக்கும்போது நிகழ்கிறது. மேலும் வீட்டு கடன் திருப்பி செலுத்துதல், மருத்துவ செலவுகள் அல்லது திருமணம் போன்ற குறிப்பிட்ட தேவைக்கான பணம் பரிவர்த்தனை பிரிவின் கீழ் விண்ணப்பித்திருந்தால் வரையறுக்கப்பட்ட சதவிகித பணம் மட்டுமே எடுக்க அனுமதிக்கப்படும். உடனடியாக உங்கள் பாஸ்புக்கை சரிபார்த்து எந்த பகுதி பணம் செலுத்தப்பட்டுள்ளது, எது நிலுவையில் உள்ளது என்பதை புரிந்து கொள்ளலாம். மேலும் சேவை அல்லது விலகல் தொடர்பான சிக்கல் எவ்வாறு தெரிந்து கொள்வது? வேலை விலகலுக்கு பிந்தைய முழுமையான இபிஎஃப் பண பரிவர்த்தனை தாமதத்திற்கான பொதுவான காரணம் என்னவென்றால், வேலை விட்டு விலகும் போது உங்கள் சேவை விவரங்கள் அல்லது விலகல் தேதி புதுப்பிக்கும்படி தெரிவிக்க வேண்டும். அவர்கள் இதை செய்தவுடன் உங்கள் கோரிக்கை பொதுவாக சில நாட்களுக்கு முன்னோக்கி செல்லும். மேலும் தாமதம் தொடர்ந்தால் குறைதீர்க்கும் புகாரை பதிவு செய்யவும். உங்கள் சிக்கல் தொடர்ந்தால் அல்லது உரிய தீர்வை பெறவில்லை என்றால் இபிஎஃப்ஐஜிஎம்எஸ் போர்ட்டலில் உங்கள் கோரிக்கை விவரங்களின் ஸ்கிரீன்ஷாட்டுகள் மற்றும் வங்கி ஆதாரத்துடன் உங்கள் குறைதீர்க்கும் புகாரை பதிவு செய்யலாம். மேலும் epfo பொதுவாக சில நாட்களுக்குள் பதிலளித்து உங்கள் புகாரை தீர்வுக்காக உரிய அலுவலகத்திற்கு மாற்றும். நிலை மாற்றம் எதுவும் இல்லை என்றால் அதே போர்ட்டலில் நினைவூட்டல் அனுப்பு, அதாவது சென்ட் ரிமைண்டர் என்பதை தேர்ந்தெடுத்து நினைவூட்டல்களை அனுப்பலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.